எனதருமை சிவனாசி யூடியூப் சேனல் பக்தர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். சிவபுராணம் கதைகள் பகுதியில் இன்று நாம் கோதாவரி பிரபாவம் என்னும் தலைப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு சமயம் கௌதம முனிவர் தம் பத்தினி அகலிகையுடன் பிரம்மகிரியில் அகண்ட தவம் ஒன்று செய்தார். அப்போது பயங்கர வறட்சி ஏற்பட்டு உலக மக்கள் மிகவும் கஷ்டப்பட்டனர். குடிக்க நீர் கிடைக்காது அவர்கள் வருந்தினர். மக்கள் படும் துன்பத்தைக் கண்ட கௌதமர் அவர்களுக்கு உதவ வேண்டும் என்று வருணதேவனை ஜெபித்தார். அவர் ஜெபத்தால் மகிழ்ச்சி அடைந்த வருணன் அவர் முன்பு தோன்றி அவர் கோரும் வரம் என்னவென கேட்டான். முனிவர் மக்களுக்கு நன்மை உண்டாக மழை பொழிய வேண்டும் என்று வேண்டினார். முனிசிரேஷ்டரே, பகவானின் ஆங்கைக்குட்பட்டே நான் நடந்து வருகிறேன். அவர் மழை பெய்யாதிருக்கும்படி சொல்லியிருக்க அவர் வார்த்தையை மீறி நடப்பது என்னால் முடியாத காரியம். வேறு ஏதாகிலும் கேளுங்கள் என்றான். வருணதேவா, உலக மக்களுக்கு நன்மை ஏற்படும் பொருட்டே பகவான் என் போன்ற முனிவர்களுக்கும் ஞானிகளுக்கும் தவம் முதலான கர்மங்களை நியமித்திருக்கிறார். பிறர் படும் துன்பத்தைக் கண்டு நாங்கள் எவ்வாறு பொறுத்திருக்க முடியும்? கற்பக விருட்சமும் ஜனங்களும் ஒன்றாக கருதக்கூடியவர்கள். பிறருக்கு ஏற்படும் துக்கத்தை நீக்க முயற்சிக்க வேண்டியது ஜனங்கள் கடமையாகும். இப்பூ உலகம் முழுமையும் ஆதிசேஷன் ஒருவனால் மட்டுமே தாங்கப்பட்டு வருவதாக நினைக்க வேண்டாம். பிறர் துயரை துடைக்க முயற்சிக்கும் எத்தனையோ புண்ணியாத்மாக்களும் சேர்ந்தே தாங்குகின்றனர். ஆகவே எனக்கு வேறு எதுவும் வேண்டாம். மக்களுக்கு குடிக்க நீர் வேண்டும் என் பேரில் கருணை கொண்டால் எனக்கு அந்த உதவி செய்யலாம் என்றார் முனிவர். கௌதமரின் வார்த்தைகளால் சந்தோஷமடைந்த வருணன், முனிவரே, உங்கள் விருப்பப்படியே நடக்கும். ஒரு குளம் வெட்டுங்கள். அதில் நீர் நிறைந்திருக்கும். எடுக்க எடுக்க நீர் வற்றாதிருக்கும். அக்குளம் சிறந்த புண்ணிய தீர்த்தமாக உங்கள் பெயரால் கௌதம தீர்த்தம் என்றே அழைக்கப்படும். அதன் கரையில் செய்யப்படும் சத்காரியங்களின் பலன் அனந்தமாக பெருகும் என்று அருளி மறைந்தான். கௌதம முனிவருக்கு வருணதேவன் அனுக்கிரகம் செய்த விஷயம் நாலா பக்கங்களிலும் பரவியது. அதை கேட்ட முனிவர்கள் மிகுந்த களிப்போடு கௌதம முனிவரின் ஆசிரமத்துக்கு வந்து கூடினர். அந்த ஆசிரமத்தில் செய்யப்படும் தவம் சிறந்த பலனை அளிக்கக்கூடும் என்றிருக்கும் போது அவர்கள் அந்த இடத்தை விட்டு வேறு எங்கு செல்வார்களோ? இது இப்படி இருக்க, ஒரு சமயம் கௌதமரின் சிஷ்யர்கள் நீர் கொண்டு வர தடாகத்துக்கு வந்தனர். அங்கே ரிஷி பத்தினிகள் பலர் கூடியிருந்தனர். அவர்கள் கௌதமரின் சிஷ்யர்களை நீர் எடுக்க விடவில்லை. தங்கள் காரியங்கள் அனைத்தும் முடிந்து கரையேறிய பிறகே அவர்கள் நீரெடுக்கலாம் என்று தடுத்தனர். ஸ்திரீகளை எதிர்த்து நீரெடுக்க விரும்பாத சிஷ்யர்கள் ஆசிரமம் திரும்பி அகலியிடம் நடந்ததை தெரிவித்தனர். அகலியை சிஷ்யர்களுடன் தடாகத்துக்கு வந்து அந்த பெண்கள் செய்தது சரியல்ல என்று கண்டித்து பேசி சிஷ்யர்களை நீரெடுத்து செல்லுமாறு செய்தாள். சிஷ்யர்களுக்கு அகலிகை பரிந்து கொண்டு பேசியது ரிஷி பத்தினிகளுக்கு பொறுக்கவில்லை. தங்கள் கணவன்மார்களிடம் அகலிகை வேண்டுமென்றே தங்களை நிந்தித்தும் பேசினாள் என்றும், குளத்து நீரை அவள் எடுத்த பின்னரே மற்றவர்கள் உபயோகிக்கலாம் என கண்டித்தாள் என்றும் சொன்னார்கள். மகா யோகீஸ்வரனான கௌதமரின் பத்தினியான அகலிகை ஒருபோதும் அவ்வாறு நடந்து கொள்ள மாட்டாள் என்று முனிவர்கள் எண்ணினர். மேலும் அனைவரின் உபயோகத்துக்குத்தானே கௌதமர் வருணனை தியானித்து நீர் கிடைக்கப் பெற்றார். ஆகவே அவர்கள் அந்த குற்றச்சாட்டை கொஞ்சமும் லட்சியம் செய்யவில்லை. இது முனி பத்தினிகளுக்கு மேலும் ஆத்திரத்தை மூட்டிவிட்டது. எப்படியாவது ஒரு விரோதத்தை உண்டாக்கி விடுவதென்று சங்கல்பித்துக் கொண்டார்கள். தினமும் கௌதமரின் சிஷ்யர்கள் வந்ததும் அவர்களை பரியாசப்படுத்தி நீரை எடுக்க விடாது அனுப்பி வந்தனர். சிஷ்யர்களும் ஒவ்வொரு நாளும் ஆசிரமம் திரும்பி அகலியை அழைத்தே வந்தே நீர் கொண்டு சென்றனர். அவர்கள் செய்கை பெண்களின் குணநலன்களுக்கு ஏற்றதல்ல என்பதை எடுத்து சொல்லி அகலிகை கடிந்து கொள்வாள். முனி பத்தினிகளும் அன்றாடம் தங்கள் கணவர்களிடம் அகலியை பற்றி ஒன்றுக்கு பத்தாக சொல்லி வந்தனர். கரைப்பார் கரைத்தால் கல்லும் கரையும் என்பார்கள். அதேபோல் முனி பத்தினிகளின் குற்றச்சாட்டை கேட்டு கேட்டு ஒருவேளை அப்படி இருக்குமோ என்று சந்தேகிக்க தொடங்கினர் முனிவர்கள். அதற்கேற்ப கௌதமரிடம் விரோத மனப்பான்மை கொண்டிருந்த ஒருவர் அந்த குற்றச்சாட்டுகளுக்கு தூபம் போட்டனர். ஒரு நாள் முனிவர்கள் அனைவரும் ஒன்று கூடி இப்பிரச்சனையை பற்றி விவாதித்தனர். தன்னால் ஏற்பட்ட குளத்தில் வேறு எவரும் நீரெடுக்கக்கூடாது என்று அகலிகை மூலமாக மறைமுகமாக எதிர்ப்பு காட்டுகிறார் போல் இருக்கிறது என்ற முடிவுக்கே வந்தனர். முனிவர்கள் கௌதமரை அந்த ஆசிரமத்திலிருந்து எப்படியாவது விரட்டி விடுவதென்று, அப்போதுதான் அவர்களால் நிம்மதியாக வாழ்க்கை நடத்த முடியும் என்றும் தீர்மானித்தனர். கௌதமரை விரட்டுவதென்றால் சாமானியமா? அவர்கள் விநாயகரை ஆராதித்தனர். அருகம்புற்களால் அவரை அர்ச்சித்து வழிபட்டனர். அவர்கள் பூஜைக்கு மகிழ்ந்து விநாயகரும் தரிசனம் கொடுத்தார். விக்கினராஜா, கௌதமர் ஆசிரமத்தில் இருப்பது எங்களுக்கு பலவிதங்களில் தடையாய் இருக்கிறது. ஆகவே அவரை ஆசிரமத்திலிருந்து வெளியேற்ற வகை செய்ய வேண்டும் என்று வேண்டினர் முனிவர்கள். முனி சிரேஷ்டர்களே, என்ன காரியம் செய்தீர்கள்? உங்கள் கோரிக்கை நியாயமானதா? இதனால் உங்களுக்கு தான் துன்பங்கள் நேரிடும். மகானுபவனான கௌதமருக்கு இடையூறு செய்ய எண்ணினால் நீங்கள் தான் அபச்சாரம் செய்தவர்களாவீர்கள். வேறு ஏதாவது கேளுங்கள், தருகிறேன் என்றார் விநாயகர். முனிவர்களோ பிடிவாதமாக தாங்கள் கேட்ட வரத்தையே தான் கொடுக்க வேண்டும் என்றனர். முனிவர்களே, நீங்கள் பெண்கள் வார்த்தையை கேட்டு அது உண்மை என்று எடுத்துக்கொண்டதால் இம்மாதிரி வரம் கேட்கிறீர்கள்.
கௌதமர் பிறருக்கு உபகாரம் செய்ய வேண்டுமென்றே அத்தடாகத்தை உண்டாக்கினார் என்றார் விநாயகர். அப்போது முனிவர்கள் தங்கள் பிடிவாதத்தை விடவில்லை. விநாயகர் யோசித்தார். 100 சாதுகளுக்கு நடுவே ஒரு துஷ்டன் இருந்தால் அவனும் சாதுவாகி விடுவான். அதே போன்று 100 துஷ்டர்களுக்கிடையே ஒரு சாது இருப்பான் ஆகில் சங்க தோஷத்தால் அவனும் துஷ்டனாகி விடுவான். அந்த நிலையில்தான் கௌதமர் இருக்கிறார். துஷ்டர்களாகிய முனிவர்களின் மத்தியில் அவர் இருந்தால் அவருடைய மகிமைக்கும் களங்கம் ஏற்பட்டுவிடும். ஆகவே அவரை அங்கிருந்து வெளியேற்றுவது என்று எண்ணினார் விநாயகர். முனிவர்களே, என்னை பூஜித்த பலனால் நீங்கள் கோரிய வரத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். ஆனால் இதனால் கௌதமருக்கே கீர்த்தி பெருகும். விரைவிலேயே அவரை இங்கிருந்து வெளியேற்ற வகை செய்கிறேன் என்று கூறி மறைந்தார் விநாயகர். அங்கிருந்து புறப்பட்ட விநாயகர் கௌதமரின் ஆசிரமத்தை அடைந்தார். ஒரு கிழ பசுவை போல் உருவம் எடுத்து ஆசிரமத்தில் வளர்ந்திருந்த பயிர்களிடையே புகுந்து மேயத் தொடங்கினார். பயிர்களின் நடுவே பசு மேய்வதைக் கண்ட கௌதமர் அதை விரட்டியபடி ஒரு பிடி புல்லை புடுங்கி அதன் மீது எறிந்தார். புல் உடலில் பட்டதும் அந்த பசு கீழே விழுந்து கால்களை உதைத்து கொண்டே உயிரை விட்டது. பதறி போய்விட்டார் கௌதமர். கோஹத்தி தோஷம் சம்பவித்து விட்டது என்று துடித்தார். அதை கண்ட முனிவர்களும் முனி பத்தினிகளும் அவரை சூழ்ந்து கொண்டு பலவாறாக குறை கூறத் தொடங்கினர். பெரும் பாவத்தை சம்பாதித்து விட்டீர்கள். இனி இங்கு தங்கும் தகுதியை நீங்கள் இழந்து விட்டீர்கள். அங்கே தங்கும் வரை எந்த நற்காரியத்தையும் செய்யக்கூடாதென்றும் அப்படி செய்ய புகுந்தால் பாவியிருக்கும் அந்த இடத்துக்கு பகவான் வரமாட்டார் என்றும் கூறினார்கள். முனிவர்களின் தூசணங்களை கேட்டு கௌதமர் மிகவும் மனம் நொந்தார். அவர்கள் கூறுவது போல தான் அங்கிருக்க கூடாது என்று எண்ணி அங்கிருந்து புறப்பட்டு ஒரு குரோச தூரம் சென்று அப்பால் தங்கினார். 15 நாட்கள் சென்றன. எந்த முனிவரும் முனி பத்தினியும் அவர்களை பார்ப்பதில்லை, அவர்களோடு பேசுவதும் இல்லை. எதிர்பட நேர்ந்தால் கூட பெரும் பாவியை பார்ப்பது போல முகத்தை துணியால் மூடிக்கொண்டு சென்றனர். கௌதமரின் உள்ளம் வேதனையால் துடித்தது. அம்முனிவர்களை அழைத்து தூரத்தில் இருந்தபடியே வணங்கி, பெரியோர்களே, நான் பாவி என்பதை மறுக்கவில்லை. ஆயினும் அதற்காக நீங்கள் எனக்கு அனுகிரகம் செய்யாதிருப்பது சரியா? பெரியவர்கள் மூலமாக பிராயசித்தம் தெரிந்து கொண்டு செய்தால் அதன் பலன் சித்திக்கும். ஆதலால் என் பாவத்தை போக்க ஏதேனும் மார்க்கம் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டார். அவர்கள் கௌதமரின் நிலையைக் கண்டு மகிழ்ச்சி கொண்டவர்களாய், கௌதமரே, உமது பாவத்துக்கு தகுந்த பிராயச்சித்தம் இருக்கிறது. இந்த உலகம் முழுமையும் நீர் செய்த பாவத்தை சொல்லிக்கொண்டே வலம் வர வேண்டும். பசிக்கும் போது பயிரில் மேய்ந்த பசுவை கொன்று கோகத்தி தோஷம் சம்பாதித்து கொண்ட பாவி பிச்சைக்கு வந்திருக்கிறேன் என்று சொல்லி 7 வீடுகளில் 7 கவளம் அன்னம் வாங்கி உண்ண வேண்டும். பின்னர் இங்கு வந்து ஒரு மாச காலம் சாந்திராயண விரதம் அனுஷ்டிக்க வேண்டும். அதாவது சந்திரனின் கலைகள் உயரும் போது தினமும் ஒரு கவளமாக ஆகாரத்தை அதிகமாக்கி கொண்டும், பின் கலைகள் குறையும் போது குறைத்து கொண்டும் விரதம் இருக்க வேண்டும். அதன் பிறகு பிரம்மகிரியை 101 முறை வலம் வர வேண்டும். அப்போதுதான் நீங்கள் புனிதத்தன்மை பெறுவீர்கள். இல்லையேல் இன்னொரு முறை இருக்கிறது. பிரம்மகிரியை 11 முறை வலம் வந்து சத் கும்பாபிஷேகம் செய்து கொண்டால் உங்கள் உடல் புனிதமாகும். பிறகு கங்கையை வரவழைத்து கோடிலிங்க அர்ச்சனை செய்தால் உங்கள் தோஷம் நீங்கும் என்றனர். கௌதமர் அவர் வார்த்தைகளை வினயத்தோடு ஏற்று கிரிவலம் வந்து சத் கும்பாபிஷேகம் செய்து கொண்டார். அதன் பிறகு கோடி லிங்கார்ச்சனை செய்ய தொடங்கினார். அகலியையும் கணவரோடு சிவபூஜை செய்து வந்தாள். ஈசன் அவர்கள் பூஜையில் திருப்தி கொண்டவராய் பார்வதியோடு ரிஷப வாகனத்தில் எழுந்தருளினார். பிரபோ கைலாசபதி, என்னை சூழ்ந்துள்ள கோகதி தோஷத்திலிருந்து விடுபட கங்கையை தருவிக்க வேண்டும் என்று வேண்டினார் கௌதமர். மகாரிஷே, கங்கை வர வேண்டிய அவசியமே இல்லை. என்னை தரிசித்த மாத்திரத்திலேயே உம்மை பீடித்திருந்த தோஷங்கள் அனைத்தும் நீங்கிவிட்டன. இத்தோஷம் மற்ற முனிவர்களால் வஞ்சமாக உம்மீது திணிக்கப்பட்டதாகும் என்று கூறிய ஈசன் முனிப்பத்தினிகள் அவதூறு சொன்னதிலிருந்து நடந்ததை தெரிவித்தார். பிரபு, அவர்களை குறை கூற வேண்டாம். அவர்கள் அவ்விதம் எனக்கு ஒரு இடையூறு உண்டாக்கியதனால்தான் அன்றோ தங்கள் தரிசனம் கிடைக்கப் பெற்றேன். ஒரு வழியில் அவர்கள் எனக்கு நன்மை செய்தார்களே ஆவார்கள் என்றார் கௌதமர். கௌதமரின் நல்லெண்ணத்தை போற்றிய சிவபெருமான் கங்கையை அழைத்தார். கங்கை ஒரு பெண்ணுரு எடுத்து அவர்கள் முன் வந்து நின்றாள். முனிவர் கங்கையை வலம் வந்து நமஸ்கரித்து, தாயே, என் பாபங்களை போக்கி என்னை கிருத்தராக்க செய் என்று பிரார்த்தித்தார். முனிவரின் கோரிக்கையை நிறைவேற்றுமாறு ஈசன் கங்கைக்கு கூற, கங்காதேவியும் அவ்வாறும் முனிவரை பரிசுத்தமாக்கி திரும்பிச் செல்ல முற்பட்டாள். சிவபெருமான் அவளை அழைத்து வைவசுத மன்வந்திரத்தில் வரும் கலிகாலம் முடியும் வரை அங்கே இருந்து பக்தர்களின் மனோபீஷ்டத்தை நிறைவேற்றி வருமாறு தெரிவித்தார். பிரபு, நான் காசியில் இருக்க வேண்டியவள் அல்லவா? எவ்வாறு இங்கு தங்குவது என்று கேட்டாள் கங்கை. தேவி, நீ இங்கும் அங்கும் இரு இடங்களிலும் இருப்பாயாக. இங்கு நீராடுபவர்களுக்கு கங்கையில் நீராடும் பலனை அளிப்பாயாக என்று அருளினார் சிவபெருமான். பிரபு, தாங்களும் பார்வதி தேவியாருடன் இங்கு தங்குவதானால் நானும் இருக்கின்றேன் என்றாள் கங்கை. சிவபெருமான் அதற்கு இணக்கம் தெரிவிக்கவே கங்காதேவி கௌதமர் விருப்பத்தை ஏற்று அங்கே எழுந்தருளியதால் கோதாவரி என்ற பெயரோடு சாநித்தியம் கொண்டாள். பகவானும் பார்வதியோடு அந்த தீரத்தில் திரியம்பகேஸ்வர லிங்கம் என்ற பெயரோடு இருப்பிடம் கொண்டு தம்மை பூஜிக்கும் பக்தர்களின் கோரிக்கையை நிறைவேற்றி வருகிறார். பிரம்மகிரியில் இருக்கும் அத்தி மரத்திலிருந்து புறப்பட்ட கோதாவரி பிரவாகமாக உருவெடுத்து ஓடினாள். அவளுக்கு கௌதமி என்றொரு பெயரும் உண்டு. கௌதம புத்தருக்கு பகவான் அருளிய செய்தி கேட்டு சகல புண்ணிய தீர்த்தங்களும் கோதாவரியில் வந்து நீராடி மேன்மை பெற்றன. கோதாவரி தோன்றிய இடத்திற்கு கங்கா துவாரம் என்று பெயர். கௌதமர் தம் மனைவியோடு நீராடி கிருத்தரானார். இந்த சம்பவத்தை பற்றி கேள்விப்பட்ட ஆசிரமத்து முனிவர்களும் தாங்களும் கிருத்தர்களாக விரும்பி மனைவியரோடு வந்தனர். அந்த துராத்மாக்கள் வருவதை அறிந்ததும் கோதாவரி கோபமுற்றாள். கௌதமருக்கு இடர் விளைவித்து அவர்கள் நீராடினால் தனக்குத்தான் தோஷம் சம்பவிக்கும் என்று எண்ணி அவள் மறையத் தொடங்கினாள். அதை பார்த்த கௌதமர் பெரிதும் துக்கித்து, தாயே, கோபம் உற வேண்டாம். எனக்கு அளித்த பலனை அவர்களுக்கும் அளிக்க வேண்டும் என்று வேண்டினார். அவர்கள் துஷ்டர்கள், ஒரு தவறும் செய்யாத உம்மை துன்புறுத்திய துராத்மாக்கள் என்றார் கோதாவரி. தாயே, உன்னை மறுபடியும் வேண்டி கேட்கிறேன். அவர்கள் செய்த காரியத்தினால் அல்லவா உன்னையும் சர்வேஸ்வரனையும் தரிசிக்கும் பாக்கியம் எனக்கு கிட்டியது. அவர்கள் அயோக்கியர்களாகவே இருப்பினும் என் ஆசிரமத்தில் இருப்பவர்களால் என் பொருட்டு அவர்களை மன்னித்து அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தார். மகரிஷி, உங்கள் வேண்டுகோளை ஏற்பதானால் ஒரு நிபந்தனைக்கு அவர்கள் உட்பட வேண்டும். உங்களை பரிகாரம் செய்ய பிரம்மகிரியை 11 முறை வலம் வர செய்தார்கள் அல்லவா? அவர்களும் 11 முறை பிரம்மகிரியை வலம் வந்த பின்னரே நீராடலாம் என்றாள் கோதாவரி. முனிவர்களும் முனி பத்தினிகளும் தங்கள் அபச்சாரத்தை உணர்ந்து வருந்தி பிரம்மகிரியை 11 முறை வலம் வந்து கோதாவரியில் நீராடி புனிதமானார்கள். முனிவர்கள் நியமப்படி தர்ப்பையால் பவிரணமணிந்து நீராடி இடம் ஆவர்த்தம் எனப்படும். ஸ்ரீமன் கோதாவரி நதியின் பெருமையை உணர்ந்து அதன் தீரத்தில் உள்ள பஞ்சவடியில் ஒரு மாத காலம் தங்கியிருந்தார். நன்றி எனதருமை அன்பர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.